வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு பெண்களுக்காக மத்திய அரசு கொண்டு வரப்படுகிற முக்கியமான புதிய திட்டம் பற்றி நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்கு. இப்ப இதுல ஒரு சில முக்கிய தகவல்களை இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு பெண்களின் நலனுக்காக பல புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக பெண்களுக்கான பொருளாதார பாதுகாப்பை அதிகரிப்பதற்காக புதிய ஒரு உதவித்தொகை திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இந்த திட்டத்தின் மூலம் பெண்களுக்கு வேலை இல்லாத நேரத்திலும் திடீர் செலவுகளுக்கும் உதவியாக மாசத்துக்கு ரூபாய் ஏழாயிரம் வரை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. நாடு முழுவதும் உள்ள பெண்களுக்கு நிதி உதவி வழங்கும் இந்த புதிய திட்டம் தான் பீமா சகி என்ற பெயர்ல அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள திட்டம், அதாவது பீமா சசி. இந்த புதிய திட்டத்திற்காக மத்திய அரசு எல்ஐசி போன்ற நிறுவனங்களுடன் இணைந்து செயல்பட திட்டமிட்டிருக்காங்க. பெண்களை நிதி ரீதியாக நிலையானவர்களாக மாற்றுவதே இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கங்க. மேலும் வருமானம் இல்லாத காலங்களில் உதவி கிடைப்பதுடன் அவர்கள் சேமிப்பு செய்வதற்காகவும் இந்த வசதியை வந்து ஏற்படுத்திட்டு வருதுங்க. இந்த திட்டத்தால என்ன பெனிஃபிட், அது மட்டும் இல்லாம என்ன தகுதி இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். இந்த திட்டத்தின் கீழே பதினெட்டு முதல் எழுபது வரை வயதுள்ள பெண்கள் வந்து பயனடையலாங்க. முதல் வருஷத்துல ரூபாய் ஏழாயிரம் தருவாங்க, இரண்டாம் வருஷத்துல ஆறாயிரம் தருவாங்க, மூன்றாம் வருஷத்துல ஐயாயிரம் வரை உதவித்தொகை வழங்கப்பட உள்ளது. இதற்கு மேலாக இந்த திட்டத்திற்கு தொடர்பான விண்ணப்பங்கள் ஆன்லைன் வழியாக அல்லது பொது சேவை மையங்கள் மூலமா நீங்க வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே சமயம் வயது சான்று, இந்த திட்டத்திற்கு தொடர்பான முகவரி சான்று, வங்கி கணக்கு விவரங்கள் போன்ற அனைத்து அடிப்படை ஆவணங்களையும் நீங்க வந்து இவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். முக்கியமான குறிப்பு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்போது வெளியாகிருப்பது ஒரு ஆரம்ப தகவல் மட்டுமே. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தவுடன் மற்றும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடுவாங்க. அதன் பிறகு நீங்க வந்து இந்த திட்டத்துக்கு வந்து பதிவு செஞ்சுக்கலாம் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அரசு வெளியிட்ட உடனே இது வந்து உறுதியா நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த திட்டம் தொடர்பான அதிகாரப்பூர்வ அப்டேட் வந்த உடனே உங்களுக்கு நான் வந்து அனைத்து தகவல்களையும் வழங்குறேன். மேலும் இது போன்ற தகவல்கள் நீங்க பார்க்கறதுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.